ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி வல்லாரையும் பீர்க்கங்காய் தோலும் வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோம். இது சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாட்டில் இது போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டாவது இதில் வந்து நிறைய சத்து இருக்குது, நார்ச்சத்து நிறைய இருக்குது. இப்போ அதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றியாச்சு. ஆயிலில் இந்த உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். சிலருக்கு வந்து கடலப்பருப்பு சேராது, அதனால் நான் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. உளுந்து வறுபடட்டும். வரமிளகா 2 போட்டுக்கோங்க. இது வெயில் காலம், காரம் அதிகமாக வேண்டாம். வேணும்னா இன்னும் நீங்கள் 2 மிளகா சேர்த்து போட்டுக்கலாம். நான் 2 தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி பீர்க்கங்காய் தோல் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 6-7 பல் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வல்லாரை. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு உளுந்தும் வரமிளகாயும் நல்லா வறுபடட்டும். பாருங்கள், இதில் பூண்டு போட்டுக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருந்து வறுபடட்டும், இல்லைன்னா கருகிரும் உங்களுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வல்லாரையே போட்டுக்கோங்க. உளுந்து பாருங்கள், நல்லா கலர் மாறி இருக்குது. இந்த பூண்டு நல்லா வதப்படட்டும். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இப்போ பீர்க்கங்காய் தோல் இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், தேங்காய், ஒரு துண்டு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. புளி நிறைய வேண்டாம், கெடாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம புளி போடுறோம். பாருங்கள், இதில் உப்பு போட்டுக்கோங்க. வதக்கி வச்சு இறக்கி வைங்க. ஆறுன பின்னாடி அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், பீர்க்கங்காய் தோலும் வல்லாரையும் வச்சு ஒரு துவையல் அரைச்சாச்சு. இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு 2 நாளாவது கொடுங்க. ஏன்னா இது நிறைய நார்ச்சத்து இருக்குது, ஞாபக சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வயசானவங்களுக்கும் கூட இந்த சட்னி நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியமான துவையல். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.